இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் Chosen Generation Assembly யின் மூலமாக உங்களுக்கு வாழ்த்துதலையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுதும் எங்களுடைய சபை போதகர் ரெவரண்ட் டாக்டர் விக்டர் விமல் அவர்கள் தேவ செய்தியை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வார்கள். அந்த செய்தியை நீங்கள் கேட்டு பயனடைந்து எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் என்னை காண்பதற்கும் நான் உங்களோடு பேசுகிறதற்கும் வாய்ப்பு தந்த தேவனை நான் மகிமைப்படுத்த விருப்பப்படுகிறேன். இந்த நாளினுடைய செய்திக்கு ஆதாரமாக யோசுவாவின் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை மையமாக வைத்து உங்களோடு கூட பேசுகிறேன். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி, நாளைக்கு கர்த்தர் அற்புதம் செய்வார். இதைதான் இந்த நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகள் எதிர்பார்த்தலோடு கூட இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு ஒரு கண்டிஷன் இருக்கிற காரியமும் அது என்ன என்கின்றதை குறித்து பார்க்கும் பொழுது, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார் என்று. இதற்கு முன்பாக கூட ஒரு செய்தியை கொடுத்திருந்தேன். பரிசுத்தம் என்கின்றது தேவன் விரும்புகிற பரிசுத்தம் நம்மிடத்தில் இல்லை, ஆனால் சுத்திகரிப்பு தேவை என்கின்றதை குறித்து பேசியிருந்தேன். எனவே கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யவும் கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவும் தேவன் விருப்பப்படுகிறார் என்கின்றது வேதத்தின்படியாக சரியாக இருக்கிறது. ஆனால் அதை பெற்றுக்கொள்ளுகிற முறைமைகள் என்ன என்கின்றதை பற்றி தான் நான் உங்களோடு கூட பேச விருப்பப்படுகிறேன். எனவே இப்பொழுதும் இதில் பார்க்கக்கூடிய காரியம் என்ன நடைபெற்றது, ஏது நடைபெறுகிறது என்கின்றதை குறித்து நாம் பார்க்க வேண்டும். உபாகமம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உமக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்தில் உலாவி கொண்டிருக்கிறார். உன்னிடத்தில் உள்ள அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாக இருக்க கடவுது என்கின்ற வார்த்தையை நாம் பார்த்தோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, சுத்திகரிப்பு என்கின்றது, பரிசுத்தம் என்கின்றது மிக அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இன்றைய தினம் உன்னை நீ சுத்திகரித்துக் கொள்கிற ஒரு முறைமை உனக்கு தேவைப்படுகிறது. எப்பொழுதும் திருவிருந்து ஆராதனை நடத்தப்படுகிறதற்கு முன்பாக அதற்கு முந்தின சனிக்கிழமை உபவாச கூட்டம் வைத்து ஜனங்களை சுத்திகரிக்க செய்கிறது வழக்கம். காரணம், பரிசுத்தத்தோடு கூட தேவ பந்தியிலே அமருகிற ஒரு காரியம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வேண்டும். அப்படி செய்யும் பொழுது தேவன் ஆசீர்வாதத்தையும் பலனையும் வியாதியை உன்னிலிருந்து எடுத்து போடவும் கர்த்தர் நமக்காக எல்லா காரியங்களையும் செய்வார் என்கின்ற நம்பிக்கையோடு கூட அந்த சுத்திகரிப்பின் முறைமையை செயல்படுத்தி வருகிறோம். அதனால் பலனையும் அடைந்திருக்கிறோம். எனவே இங்கு வேதம் சொல்லுகிற இன்னொரு ஒரு கருத்தை பார்க்கும் பொழுது யோசுவாவின் புத்தகம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இங்கு முதல்ல மூன்றாவது அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்துல நாம வாசித்தோம், நாளைக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார். அது என்ன செய்ய போகிறார் என்கின்றதை குறித்து பிற்பாடு கவனிப்போம். இங்கு யோசுவாவின் புத்தகம் ஏழாவது அதிகாரத்துல ஆய்பட்டணத்துல பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீட்டானது உங்கள் நடுவில் இருக்கிறது. நீங்கள் சாபத்தீட்டானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காது இருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். நம்மிடத்தில் ஒரு குறைபாடுகள் இருக்கும் என்று சொன்னால், அல்லது சாபத்தீட்டானது இருக்கும் என்று சொன்னால், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால், பரிசுத்தம் இல்லாமல் சுத்திகரிப்பு இல்லாமல் தேவ சமூகத்திலே நிற்கும் பொழுது இங்கு நீங்கள் விரும்புகிறது போல சத்துருக்களை முறியடிக்க முடியாது. சத்துரு என்று சொன்னால் நான் யுத்த களத்துக்கு போக விருப்பப்படவில்லை. நமக்கு சத்துரு வானமண்டலத்தின் பொல்லாத சேனைகளோடு கூட நமக்கு உபத்திரவம் உண்டு. இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் இன்றைய நாட்களில கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிர்த்து நிற்கக்கூடியவனாய் இருக்கிறான் என்கின்ற ஆவிக்குரிய ஆவியின் உலகத்தை பற்றி நான் பேச வருகிறேன். அவனை நீங்கள் எதிர்க்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகிவிடும். சுத்திகரிப்பு முறை மிக அவசியமாய் இருக்கிறது என்கின்றதை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். நாளைக்கு கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்வார். ஆனால் சத்துருக்களை எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் சுத்திகரிப்பு முறைமை மிக அவசியம். அதுவும் நாளைக்கு உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள், நாளைக்கு ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்று சொல்லி. அதுவே எண்ணாகமம் பதினோராவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம், எதுக்கு தான் சுத்திகரிப்பு முறைமை வேண்டும் என்கின்றதை பார்க்கும் பொழுது, நீ ஜனங்களை நோக்கி நாளைக்காக உங்களை பரிசுத்தம் பண்ணுங்கள், நீங்கள் இறைச்சி சாப்பிடுவீர்கள், எங்களுக்கு இறைச்சி சாப்பிட கொடுப்பவர் யார் என்றும் எகிப்திலே எங்களுக்கு சௌக்கியமாய் இருந்ததென்றும் கர்த்தருடைய செவிகள் கேட்க அழுதீர்களே, ஆகையால் நீங்கள் சாப்பிடும்படி கர்த்தர் உங்களுக்கு இறைச்சியை கொடுப்பார். இது மாத்திரமல்ல, ஒரு நாளுக்கல்ல, இரண்டு நாளுக்கல்ல, ஐந்து நாளுக்கல்ல, பத்து நாளுக்கல்ல, இருபது நாள் மாத்திரமும் அல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள். நடந்த சம்பவம், இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வழி நடத்தி வந்தார் மோசேவின் தலைமையின் கீழாக. ஆனால் இவர்களுக்கு இந்த இறைச்சி சாப்பிட வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்பட்டபடியினாலே இறைச்சியை கொடுக்க முடியுமா உங்கள் தேவனாலே என்கின்ற பரீட்சை பார்க்கிற ஒரு காரியம். இந்த சூழ்நிலையில தான் நாளைக்கு நீங்கள் உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள், நாளைக்கு தேவன் ஒரு அதிசயத்தை செய்வார். ஒரு யுத்த காலத்தில் இருக்கக்கூடிய சத்ருவை முறியடிக்கிறது மாத்திரமல்ல, அதிசயங்களை செய்கிறது மாத்திரமல்ல, உன்னுடைய அன்றாட தேவைகளிலும் கர்த்தர் ஒரு அற்புதமான காரியத்தை செயல்படுத்த விருப்பப்படுகிறார். இஸ்ரவேலின் ஜனங்களுடைய எதிர்பார்த்தல் இறைச்சி சாப்பிடவில்லை, நான் வெஜிடேரியன் ஃபுட் எனக்கு கிடைக்கல என்கின்றது ஒரு பெரிய அங்கலாய்ப்பு. நீ உன்னை போஷிக்க வல்லவராகிய கர்த்தர் என்கின்றதை எந்நாளிலே புரிந்து கொள்வீர்களானால், எந்த நிலைமையிலே என்ன காரியத்தை நீங்கள் எதிர்பார்த்து தேவ சமூகத்தில் வந்து நின்றாலும் கூட உங்களுக்காக வழக்காடுகிறவர், உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர், உங்களுடைய தேவைகளை சந்திக்க வல்லவராகிய கர்த்தர், இந்த வானம் பூமி எல்லாவற்றையும் படைத்த உங்கள் தேவன் உங்களுடைய எதிர்பார்த்தலையும் நீங்கள் விரும்புகிற காரியத்தையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார், செயல்படுத்துவார். ஆனால் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது இவைகள் வேண்டும் அவைகள் வேண்டும் என்று கேட்கிறீர்களே ஒழிய இந்த சுத்திகரிப்பின் முறைமையை பற்றியும் நாளைய எதிர்பார்க்கிற ஒரு அனுபவமும் இல்லாதபடிக்கு வாழ்க்கையை நடத்தி கொண்டு எடுத்த எடுப்பிலேயே தேவ சமூகத்திலே ஜெபித்து அது கிடைக்காமல் போனால் அதை அங்கலாய்க்கக்கூடிய அங்கலாய்ப்பின் சத்தம் தான் அதிகமாக இருக்கிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, இங்கே வேதம் சொல்லுகிற கருத்தை பார்க்கும் பொழுது உன்னுடைய சாப்பாட்டு காரியத்துல கூட ஆண்டவர் பெரிய அதிசயத்தை செய்யணும்னு விருப்பப்படுகிறார். வேதாகமம் சொல்லுகிற கருத்து ஆண்டவர் பயன்படுத்தணும்னு விருப்பப்படுகிற ஊழியர்கள் கூட இந்த நாட்களிலே அவர்கள் செய்ய வேண்டிய அந்த ப்ரொசீஜர் என்ன என்கின்றதை செயல்படுத்துகிறது இல்லை. அவர்கள் ஊழியம் ஊழியம் என்று போய் கொண்டிருக்கிறார்கள். ஊழியத்தில் ரிசல்ட் இல்லை என்கிறார்கள். ஆரம்பித்தேன், கர்த்தர் நடத்த சொன்னாரா, கர்த்தர் செயல்படுத்த சொன்னாரா, போ என்று சொன்னாரா, சுத்திகரிக்கிற அந்த காரியம் எதுவுமே இல்லாமல் ஒரு அங்கலாய்ப்பின் சத்தத்தோடு விரக்தியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரவானாய் இருப்பான் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. ஒரு விசுவாசியோ அல்லது ஒரு ஊழியம் செய்யக்கூடிய ஒரு சுவிசேஷகரோ அல்லது ஒரு போதகரோ, கர்த்தருடைய பிள்ளைகள் யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு பிரியமானது, ஆண்டவருடைய சித்தம் என்னது என்கின்றது அறிந்து உணர்கிறது மாத்திரமல்ல, நாம் யார், நம்முடைய தகுதி என்ன, நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிற நிலைமை என்ன, ஆண்டவர் விரும்புகிற அந்த பரிசுத்தம் இருக்கிறதா, சுத்திகரிப்பு இருக்கிறதா என்று சொல்லி தன்னைத்தானே சோதித்து அறிந்து ஆண்டவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு பாத்திரமாய் மாறுவோம் என்று சொன்னால், இங்கு வேதம் சொல்லுகிற கருத்தின்படியாக எஜமானுக்கு உபயோகமானதும் எஜமானாகிய கிறிஸ்துவுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாய் இருப்பான் என்று சொல்லப்படுகிறது. உங்களையும் என்னையும் தேவன் தெரிந்தெடுத்தது உண்மையானால், அழைத்தது உண்மையானால் கட்டாயம் அவர் மேன்மைப்படுத்துவார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், எவர்களை அழைத்திருக்கிறார்களோ அவர்களை நீதிமான் ஆக்கி இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்கின்ற வார்த்தை பொய்யல்ல. ஆனால் அதற்கு பாத்திரவான்களாய் நடக்கிறது, அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடக்கிறது தான் மிக முக்கியமானது. இங்கு ஆரம்பத்திலே நாம் பார்த்தோம், யோசுவாவின் புத்தகம் மூன்று ஐந்திலே வாசிக்கும் பொழுது, உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள், நாளைக்கு தேவன் உங்கள் மத்தியிலே அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி இங்கு குறிப்பிடப்பட்ட வார்த்தையை நாம் கவனித்தோம். இந்த பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும் போது நாளைக்கு ஜனங்கள் என்ன அற்புதத்தை செய்வார் என்று எதிர்பார்க்கிறார்கள் என்றால், அதற்கு முன்பாக தேவன் மகிமைப்படுத்த விருப்பப்படுகிறார் அல்லவா? இங்கு யோசுவாவுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை மூன்று ஏழை வாசிக்கும் பொழுது, நான் மோசேவோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு விசுவாசியே, மோசேவோடு இருந்த தேவன் யோசுவாவோடு கூட இருக்கிறது உண்மையானால், யோசுவாவோடு கூட இருந்த தேவன் நிச்சயமாக இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற உன்னோடு கூட இருப்பார். அதே தேவன் தான் இந்நாளும் கூட நம் மத்தியிலே கிரியை செய்யக்கூடியவராய் இருக்கிறார். இயேசு உன்னோடு கூட இருப்பார், உன்னிலே பெரிய அற்புதங்களை செய்வார். அதற்காக இயேசு பயன்படுத்தப்பட்டார். தம்முடைய விலைமதிக்க முடியாத இரத்தத்தை சிந்தி நம்மை சுத்திகரிக்கத்தக்கதாக தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறார். இதை உணர்ந்தவர்களாய் அனுதினமும் சுத்திகரிப்பின் முறைமையின்படியாக நாம் வாழ்வோம் என்றால், அல்லது தேவ சமூகத்தில் நெருங்குவோம் என்று சொன்னால், ஏதோ உன்னை சுத்திகரித்துக் கொண்டால் நாளைய தினம் நீ ஒரு அற்புதத்தை காண்பாய். இங்கு வேதம் சொல்லுகிற கருத்துக்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதில் ஏழாம் வசனத்தை வாசித்தோம். கர்த்தர் ஜனங்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவார் என்று சொல்லி, இந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியரை பார்த்து, நீங்கள் யோர்தான் தண்ணீர் ஓரத்தில் சேரும் பொழுது யோர்தானிலே நில்லுங்கள் என்று கட்டளையிடுவாயாக என்று சொல்லி யோசுவாவுக்கு கட்டளை கொடுக்கிறார். இந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் புறப்பட்டு போகிறதாக இங்கு வேதம் சொல்லுகிறது. அப்படி புறப்பட்டு போகும் பொழுது என்ன நடைபெற போகிறது என்கின்றது முன்கூட்டியே சொல்லுகிற ஒரு அனுபவத்தை குறித்து பார்க்கும் பொழுது இங்கு வேதம் சொல்லுகிற கருத்தை கவனி. கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தான் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்திலே மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்று சொல்லி அனுப்புகிறார். எனவே இதை சுமந்து கொண்டு வருகிற அந்த ஆசாரியர்கள், இங்கு நடைபெற்ற சம்பவம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தி எகிப்திலிருந்து கொண்டு வரும் பொழுது யோர்தான் அங்கு ஒரு குறுக்கீடாக காணப்படுகிறது. அது கானானுக்குள் பிரவேசிக்க முடியாதபடிக்கு குறுக்கீடாக காணப்படுகிறது. முன்பு சிவந்த சமுத்திரத்தை பிளந்து மோசேவை கொண்டு வழி நடத்தி வந்த தேவன் மோசேவுக்கு அடுத்தபடியாக தலைமையை ஏற்றுக்கொண்ட யோசுவாவோடு கூட தேவன் இருக்கிறதாக கூறி இங்கு வரும் பொழுது யோர்தான் நதி புறப்பட்டு வருகிறது. அது குறுக்கீடாக காணப்படுகிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே அநேகருடைய வாயிலே வார்த்தைகள் எப்படி வருகிறது என்றால், ஏதோ நான் வர மனதாயிருந்தேன், சாத்தானும் தடை பண்ணி போட்டு விட்டான் என்று சொல்வார்கள். எதுக்கெடுத்தாலும் தடைகள் என்று சொல்லுகிறார்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் எனக்கு முன்பாக கடந்து போவார் என்ற வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்கிறார்கள். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்துக்கு உரியவரை எப்படியாக தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், அவர் நமக்காக அதிசயத்தை செய்கிறதற்கு நாம் என்ன செய்தோம் என்கின்றதை யாரும் சிந்திப்பாரில்லை. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த சத்தியம் சொல்லுகிற காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கப் போகிறதாம். இப்படிப்பட்ட ஒரு அதிசயம். இந்த யோர்தானை குறித்து சொல்லும் பொழுது இங்கு பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகுமா, பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் அந்த தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே என்று சொல்லப்படுகிறது. இந்த அறுப்பு காலம் நேரத்தில் கரை புரண்டு ஓடுகிற ஒரு தண்ணீரானது ஒரு குவியலாக நின்று இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழிவிட வேண்டும் என்றால் அது அதிசயம் அல்லாமல் அற்புதம் அல்லாமல் வேற என்ன என்று சொல்ல வேண்டும். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை முன்கூட்டியே சொன்ன தேவன் என்ன சொல்லுகிறார்? உன்னை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும் என்கின்றது. அப்படி சுத்திகரித்து கொண்டால் நாளைய தினத்திலே அற்புதத்தை தேவன் செய்வார், அதை நீ காண்பாய் என்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் பெரிய காரியங்களை செய்ய விருப்பப்படுகிறார்.
அதை நாமும் விருப்பப்படுகிறோம். அப்படியானால் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும், அல்லது தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். தேவ சமூகத்திலே இன்றைய தினத்திலே நீங்கள் சுத்திகரிப்பின் முறைமையின்படியாக புறப்படுவீர்கள் என்று சொன்னால் நாளைய தினம் தேவன் அதிசயத்தை செய்யக்கூடியவராயிருக்கிறார். எதிர்பாருங்கள் ஒரு அதிசயத்தை, எதிர்பாருங்கள் ஒரு அற்புதத்தை. தேவன் நிச்சயமாக உங்கள் மத்தியிலே பெரிய காரியங்களை செய்வார். உன்னுடைய பலவீனமா இருந்தாலும், வியாதியா இருந்தாலும், தடைகளா இருந்தாலும், போராட்டங்களா இருந்தாலும், அதற்கு முன்பாக ஒரு சுத்திகரிப்பின் முறைமையின்படியாக ஒரு உபவாசத்தை நிர்ணயம் செய்து நீங்கள் சுத்திகரித்து பாருங்கள். வேறு எதுவும் செய்யாதீர்கள். ஏற்கனவே நான் ஒரு செய்தியை கொடுத்து இருக்கிறேன். ஆவி, ஆத்மா, சரீரம், கைகள், கால்கள், இதயம், மனசாட்சி, இப்படி எல்லாவற்றையும் பற்றி, உபதேசத்தை பற்றி, திருவசனத்தை பற்றி, அதை கொண்டு எப்படி சுத்திகரித்தல் என்கின்ற எல்லா முறைமைகளை சொல்லியிருக்கிறேன். அது போன்று உட்கார்ந்து தேவ சமூகத்தில் உங்களை சுத்திகரித்து கொண்டு நாளை தினம் தேவரையும் நான் அதிசயத்தை எதிர்பார்க்க, என் சரீரத்தில் ஒரு நன்மையை எதிர்பார்க்கிறேன், அற்புதம் என்னுடைய வாழ்வில் நடைபெற வேண்டும், நான் சாட்சியா இருக்கிறேன், சாட்சி சொல்லுகிறேன் என்று சொல்லி பாருங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செயல்படுத்துவார். என்ன நடைபெற்றது? அங்கு அவர்கள் தம்முடைய கால்களை வைத்த மாத்திரத்திலேயே நடைபெற்ற சம்பவம் யோர்தான் இரண்டாக பிளந்து அவர்களுக்கு வழி கொடுத்தது என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, உங்களுடைய வாழ்விலே தேவன் அதிசயத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த அதிசயத்தை கண்டதுக்கு உடன்படிக்கை பெட்டி அதை சுமந்து வந்த ஆசாரியர்கள் என்று சொல்லப்படுகிறது. யோசுவா சொல்லவில்லை, மோசே செய்தது போல கோலை நீட்டி சிவந்த சமுத்திரத்தை இங்கு யோசுவா பிளந்து விடவில்லை. ஆனால் ஆசாரியர்களுடைய கால்கள் பட்ட மாத்திரத்தில். எனவே ஊழியக்காரர்கள் என்று மாத்திரமல்ல, அதை சுமக்கிற நீ, அதுதான் மிக முக்கியமானது. அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருந்தது என்கின்ற ஆராய்ச்சியின் பலனாகத்தான் இந்த செய்தியை நான் கொடுக்கிறேன். ஆனால் இந்த பெட்டியை குறித்ததான காரியத்தை குறித்து பழைய ஏற்பாட்டு காலத்துல அந்த நாளிலே ஏலி ஆசாரியராய் இருந்த அந்த காலகட்டத்திலே பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழுப்பின அந்த காலகட்டத்திலே ஒரு பெரிய சம்பவம் நடைபெற்றது. ஒன்று சாமுவேல் நான்காவது அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, இங்கு பெலிஸ்தியர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி யுத்தத்துக்குள்ளே மும்மரமாய் நடக்கையிலே பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை மேற்கொள்ளுகிற ஒரு அனுபவம் வந்தவுடனுமே என்ன செய்கிறார்கள்? அந்த உடன்படிக்கை பெட்டி ஏறி கொண்டு வாருங்கள் பாளையத்துக்கு என்று சொல்லி உடன்படிக்கை பெட்டி பாளையத்தில் வருகிற பொழுது இஸ்ரவேலர் எல்லாரும் பூமி அதிரத்தக்கதாக மகா ஆர்ப்பரிப்பாய் சத்தமிட்டார்களாம். ஏனென்றால் யோர்தானை இரண்டாக பிளந்து நாளைய தினம் அதிசயத்தை காண்பீர்கள் என்கின்றது போல அந்த அதிசயத்தை கண்ட இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் கனத்தையும் வைத்திருந்தார்கள். இந்த உடன்படிக்கை பெட்டி வருகிறது என்று சொன்ன உடனே ஆர்ப்பரித்தார்கள். இந்த ஆர்ப்பரிப்பின் சத்தம் என்ன என்று சொல்லி பெலிஸ்தியர்கள் கேட்கும் பொழுது இது கர்த்தருடைய பெட்டி பாளையத்தில் வந்தது என்று அறிந்து கொண்டார்கள். தேவன் பாளையத்தில் வந்தார் என்று சொல்லப்பட்டபடியினால் பெலிஸ்தியர் பயந்து, ஐயோ நமக்கு மோசம் வந்தது, இதற்கு முன் ஒருபோதும் இப்படி நடக்கவில்லையே, ஐயோ அந்த மகத்துவமான தேவர்களின் கைக்கு நம்மை தப்புவிப்பார் யார்? எகிப்தியரை சகலவிதமான வாதைகளினாலும் வனாந்திரத்தில் அடித்த தேவர்கள் இவர்கள் தானே என்று சொல்லி அங்கு ஒரு நடுக்கம், பயம், திகில் பெலிஸ்தியர் இடத்துல காணப்பட்டது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அந்த பெட்டி அப்படி வரும் பொழுது அங்க ஒரு பெரிய நடுக்கம், பயம், திகில், ஆர்ப்பரிப்பு எல்லாம் கலந்ததாய் அங்க காணப்பட்டு இருக்கிறது. அப்படியானால் அதுக்குள்ள என்ன இருக்கிறது என்கின்றது தான் மிக முக்கியமானது. இன்னும் கூட சில காரியங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இங்கு ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரம் இங்கே ஒன்பதாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, தாவீது அன்றைய தினம் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய பெட்டி என்னிடத்தில் வருவது எப்படி என்று சொல்லி அதை தன்னிடத்தில் தாவீதின் நகரில் கொண்டு வர மனதில்லாமல் கித்தியனாகிய ஓபேத் ஏதோமினுடைய வீட்டில் கொண்டு போய் வைத்தார்களாம். ஒரு பெரிய காரியம். இதை தாவீது எப்படி ஆகிலும் அந்த பெட்டியை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இங்கு கித்தியனாகிய ஓபேத் ஏதோமினுடைய வீட்டிலே அந்த உடன்படிக்கை பெட்டி மூன்று மாதம் இருக்கையில கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். தேவனுடைய பெட்டியின் நிமித்தம் கர்த்தர் நன்றாக கவனிக்க வேண்டும், அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று தாவீது கேள்விப்பட்ட பொழுது பெட்டியின் நிமித்தம் கர்த்தர் ஓபேத் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே அதை மகிழ்ச்சியோடு தாவீது நடனமாடி கொண்டு வந்தான் என்று சொல்லி ஒரு பெரிய காரியம். என்ன இந்த பெட்டியில இருக்கிறது? அதை சுமக்கிறவனுடைய ஆசாரியனுடைய கால்பட்ட மாத்திரத்துல யோர்தான் இரண்டாக பிளந்து வழிவிட்டது. அந்த பெட்டி இருக்கும் பொழுது அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது. அந்த பெட்டி கொண்டு வரப்பட்ட பொழுது எல்லாரும் பயந்து நடுங்கினார்கள் என்று சொல்லும் பொழுது அதை சுமக்கிறவர்கள் ஆசாரியர்கள். அதை சுமக்கிற கர்த்தருடைய பிள்ளையாய் நீயும் இருக்க வேண்டும், ஆசாரியனும் இருக்க வேண்டும் என்கின்றது தான் என்னுடைய வாஞ்சை. அப்படியானால் அந்த பெட்டிக்குள் என்ன காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கும் பொழுது எபிரேயருக்கு எழுதின நிருபம் ஒன்பதாவது அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அதுல பொன்னார் செய்யப்பட்ட தூப கலசமும் முழுவதும் பொற்தகடுகளினால் பொதித்திருக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன. அந்த பெட்டி உள்ளே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், ஆரோனுடைய தளிர்ந்த கோல், உடன்படிக்கையின் கற்பலகைகள், இந்த மூணு தான் இருக்குது. மன்னா வைக்கக்கூடிய பொற்பாத்திரம், ஆரோனுடைய தளிர்ந்த கோல், உடன்படிக்கையின் கற்பலகைகள் இருந்தன. என்ன அப்படியானால் இதை சுமக்கிற அந்த மனிதன் எதை சுமந்து கொண்டு வருகிறான் என்றால் கற்பலகைகள் அடங்கிய அந்த பெட்டி. இந்த பெட்டி என்று சொல்கிறது பொன்னார் செய்யப்பட்ட தூபகலசம் என்கின்றது ஜப ஜீவிதத்தை குறிக்கக்கூடியது. இந்த பெட்டி என்கின்ற இந்த மனிதனை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த மண்ணா வைக்கக்கூடிய பொற்கிண்ணி என்று சொல்கிறது இதயம், இதயத்துக்குள்ள தேவனுடைய வசனம் இருக்க வேண்டும் என்கின்றது. ஆரோனின் தளிர்ந்த கோல், நீ எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டாய், எதற்காக பிடிக்கப்பட்டாய் என்கின்றதையும், தேவன் உன்னை அறிந்து கொண்ட நோக்கம் என்ன என்கின்றதை நீ புரிந்து கொண்டால் சரி. கற்பனை கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிற அனுபவமும், தேவன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கட்டளைகளுக்கும் கீழ்ப்படுகிற ஒரு அனுபவம் ஒரு மனிதனிடத்திலே, அந்த பெட்டி என்கின்ற அந்த மனிதனிடத்தில் இருக்குமானால், அந்த மனிதன் எங்கு கால் வைக்கிறானோ அவனுக்கு தடையாக இருக்கிற தடைகளை இயேசு நீக்கி விடுதலையை கட்டளையிட வல்லமையுடையவராய் இருக்கிறார். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த பெட்டிக்குள் என்ன இருக்கிறது என்கின்றதை ஆராய்ச்சி செய்து பார்த்தோம். எனவே நீங்களும் நானும் தான் அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், அல்லது அந்த பெட்டிக்குரியவர்களாக இருக்கிறோம், அல்லது அதை சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், அல்லது அந்த பொற்கிண்ணி என்று சொல்கிற இதயத்துக்குள்ளே தேவனுடைய மன்னா என்கின்ற வார்த்தைகள் இந்த இதயத்துக்குள் இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். தேவன் என்னை அழைத்தார் என்றும், தேவன் எதற்காக என்னை தெரிந்து கொண்டார் என்கின்ற அந்த நம்பிக்கை உறுதி உனக்குள்ளே இருக்குமானால், அது மாத்திரமல்ல, அவருடைய கற்பனை கட்டளைகளுக்கு நான் கீழ்ப்படிந்து நடந்திருக்கிறேன், அதில் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை என்று சொல்லுகிறவர்களும், ஏதோ தன்னை சுத்திகரித்துக் கொள்கிறவர்களும், அவர்களுடைய காலடி எங்கு வைக்கப்படுகிறதோ அந்த இடத்துல அற்புத அடையாளங்கள் நடைபெறுகிறது. அந்த பெட்டியினுடைய மறுபெயர் தேவனுடைய பெட்டி என்கின்றது, சாட்சியின் பெட்டி என்று சொல்லி யாத்திராகமம் நாற்பதாவது அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. எண்ணாகமம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் அந்த உடன்படிக்கை பெட்டி இளைப்பாறுதல் தரும் ஸ்தலத்தை தரக்கூடிய பெட்டியாக இருக்கிறது. ரெண்டு நாளாகமம் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது வல்லமை விளங்கும் பெட்டி என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்றது. எனவே இந்த குவாலிட்டி எல்லாம் ஒரு மனிதனிடத்தில் காணப்படும். அந்த ஒரு மனிதன் தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டதை அவன் உறுதி செய்து அந்த கற்பனை கட்டளைகளை கை கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை வசனங்களை இதயத்தில் வைத்து நான் இதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டேன் என்கின்ற ஒரு உறுதி நம்பிக்கையோடு இருந்து தன்னை சுத்திகரித்து கொண்டால் அவன் பெரிய காரியங்களை தேவன் செய்வார். மேலும் அதிசயங்களும் அற்புதங்களையும் அவன் காண முடியும் என்கின்றதை நான் உங்கள் மத்தியிலே சொல்லிக்கொள்ள விருப்பப்படுகிறேன். நிச்சயமாக தேவன் உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், உன்னை மேன்மைப்படுத்துவார். யோசுவாவை மேன்மைப்படுத்துகிற தேவன் உங்களையும் என்னையும் மேன்மைப்படுத்தி நாளைய தினம் நீங்கள் நாளைக்காக காத்திருங்கள். கர்த்தர் உன்னுடைய வாழ்விலே அதிசயத்தை செய்வார். நாம் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
நல்ல தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தேவரீர் உம்முடைய ஜனங்களை நீர் நேசிக்கக்கூடியவராக இருக்கிறீர். அவர்களுக்காக வழக்காடக்கூடியவராக இருக்கிறீர். அவர்களுடைய வாஞ்சைகள் தேவைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அதிசயத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறார். யோர்தானை இரண்டாக பிளக்கக்கூடியவராக இருக்கிறீர். சத்துருக்களை முறியடிக்க வல்லமையுடையவராக இருக்கிறீர். ஆனாலும் அவைகளுக்குள்ளே என்ன இருந்தது என்கின்ற ஆராய்ச்சியின் பலனாக இந்த தனிப்பட்ட மனிதன் அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற அந்த ஆசாரியனை போல அவனுக்குள் இருக்கக்கூடிய இந்த மன்னா இதயத்தில் இருக்கிறது. தான் தெரிந்து கொள்ளப்பட்ட நோக்கம் என்ன என்கின்றது கற்பனை கட்டளைகளை கை கொண்டு தன்னை சுத்திகரித்துக் கொள்ளும் பொழுது அவன் கால் வைக்கிற தேசம் முதல் கொண்டு எல்லாவற்றையும் கொடுக்க வல்லமையுடையவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த தூப கலசம் எப்பொழுதும் ஜப ஜீவிதம் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யக்கூடியவராய் இருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, இப்பொழுதும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் மத்தியில காணப்படுகின்ற தடைகள் யோர்தானை போல குறுக்கீடாய் இருக்கிற எல்லாவற்றையும் தகர்த்தெறியத்தக்கதாக இன்றைய தினத்தில் அவர்கள் சுத்திகரித்துக் கொண்டு தான் அழைத்த அழைப்பை உறுதிப்படுத்திக் கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை முழு நிச்சயத்தோடு கூட நம்பி நான் கற்பனை கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறவன், இயேசுவின் பாதையிலே நான் நடக்கக்கூடியவன், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவன், நிச்சயமாக நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினால வருகிறேன் என்று சொன்ன தாவீதை போல நாங்களும் அப்படி செய்கின்ற சூழ்நிலையில நிச்சயமாக வெற்றியை தரப்போகிறீர். எனவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்விலே ஒரு பெரிய காரியங்களை மகத்துவமானதை செய்து உம்முடைய நாமத்தை மேன்மைப்படுத்தும்படிக்காக ஜெபிக்க உன்னத ஆவியானவருடைய பலனும் அனுகிரக கரமும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்விலே ஒரு அதிசயத்தை செய்யும்படியாக ஜெபிக்கும். நாளை தினம் அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நான் கண்டேன், நான் அறிந்து உணர்ந்தேன், நான் ருசி பார்த்தேன் என்கின்ற சாட்சியை தேவரீர் உண்டு பண்ண வேணுமா ஜெபிக்கிறோம். ஏனென்றால் அது சாட்சியின் பெட்டியாய் இருக்கிறதுக்காக உம்ம நன்றியோடு சோத்திரிக்கும். இயேசுவே வல்லமை விளங்கும் பெட்டியாய் இருக்கிறதுக்காக, இளைப்பாறுதல் தரும் பெட்டியாய் இருக்கிறபடினாலே மக்கள் மத்தியிலே சமாதானம் இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளையிட வேணுமா ஜெபிக்கும். வழி நடத்துவீராக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.
அன்பானவர்களே, இப்பொழுதும் நீங்கள் கேட்ட இந்த செய்தியானது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number ninety seven, Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore six three two zero zero two.
எங்களுடைய தொலைபேசி எண் zero four one six double two six triple one nine. எங்களுடைய cellphone number nine double four double three four six double one nine. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன்.